அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது பிறந்திருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய திரிபுஷ்கர யோகம் என்னைக்கு வருது, எந்த நேரத்துல வருது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். ஏன் வந்து நான் இதை முதல் தேதியே உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, நம்ம முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய திட்டமிடுதலை நீங்க வந்து செய்வீங்க. அதுக்காக தான் நான் முன்னாடியே சொல்றேன். நிறைய பேர் திருப்புஷ்கர யோகம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கேட்டாலே அந்த நாள் வந்து தங்கம் வாங்குவதற்கு மட்டும்தான் மிகவும் உகந்த நாள் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோடு இருக்கிறாங்க. ஆனா அப்படி இல்லைங்க. தங்கம் வந்து விலை ஏறிக்கொண்டே போகுது. அதனால ஒரு நல்ல நாள்ல அந்த விஷயத்தை வாங்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொன்னா கூட தங்கம் மட்டும்தான் வாங்கணும்னு கிடையாது. நீங்க வெள்ளி வாங்கலாம். நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, வீட்டில் இருக்கக்கூடிய பழைய வெள்ளி தங்கத்தை போட்டுட்டு நாங்க புது நகை எடுக்கலாமா, புதுசா எடுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்க தாராளமாக எடுக்கலாம். இந்த ஒரு திரிபுஷ்கர யோகம் ஒரு மாதத்தில் ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ தான் வரும். இந்த செப்டம்பர் மாதத்துல ஒரே ஒரு நாள் தான் வருது. அதனால யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க தங்கம் வாங்கணும், இல்லைன்னா வெள்ளி வாங்கணும், இல்லைன்னா வந்து புடவை, பட்டு புடவை திருமணத்துக்காக எடுக்கணும், இல்லை நாங்கள் வந்து சாமான்லாம் எடுக்க போகிறோம், திருமணத்துக்காக நிறைய பேர் அந்த கிச்சன் ஐட்டம்ஸு பாத்திரங்கள்லாம் எடுப்பாங்க, அப்படி நாங்கள் பண்ண போகிறோம், இல்லை நாங்கள் புது வண்டி வாங்க போகிறோம் அப்படின்னா கூட இந்த நாளை நீங்கள் அதற்காக பயன்படுத்திக்கலாம். இது மட்டும் இல்லாமல் சொத்து வாங்க போறீங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறீங்க, அல்லது புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுல ஒரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட போறீங்க, அதுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அல்லது நகைச்சீட்டு நான் கட்ட போறேன், போஸ்ட் ஆஃபீஸ்ல ஒரு ஆர்டி ஓப்பன் பண்ண போறேன், இல்லை நான் பேங்க்ல வந்து கையில இருக்கிற காசெல்லாம் சேர்த்து போட்டு ஒரு எஃப்டி ஒன்று ஆரம்பிக்க போறேன் அப்படின்னாலும் நீங்க இந்த நாளை, இந்த நேரத்தை, நாளை கிடையாது, அந்த நாள்ல வரக்கூடிய இந்த குறிப்பிட்ட நேரத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? அதே போல கடன் நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன்ல போயிட்டு ஒரு பகுதியை கொடுத்து அடைக்கிறதோ அல்லது முழு கடன் தொகையையும் திரும்ப செலுத்துவதோ நீங்க செலுத்தலாம். பேங்க்ல இருக்கக்கூடிய அடமானத்தில் நகை இருக்கும்ல, அதை வந்து நீங்க திருப்பி வீட்டுக்கு கொண்டு வரலாம். அந்த விஷயங்களை செய்யலாம். அதே போல கோவில்களுக்கு செல்வது, பிரார்த்தனை செய்வது, தான தர்ம காரியங்களில் ஈடுபடுவது, இதை எல்லாமே நீங்க இந்த நேரத்துல செய்யலாம். இந்த நேரத்துல எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் 3 முறை அது திரும்ப நடக்கும் அப்படிங்கிறதால எந்த விஷயத்தையெல்லாம் நம்மளுக்கு திரும்ப நடந்தா நம்மளுக்கு சந்தோஷம் தரும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்க இந்த நேரத்துல செய்யுங்க. ஸோ செப்டம்பர் மாதத்துல ஒரே ஒரு நாள் தான் வருது. அதை வந்து இப்பவே நீங்க மார்க் பண்ணி ரிமைண்டர்ல வச்சுக்கோங்க, அல்லது உங்க கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோங்க.
எந்தவித ஹரிபரி இல்லாமல் நீங்கள் அந்த நாளை நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இந்த நேரத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னா ஐயோ நிச்சயமாக இருக்குதுங்க. இந்த விஷயத்தெல்லாம் தப்பி தவறி கூட செஞ்சிடாதீங்க. குறிப்பாக மற்றவர்களிடம் வாக்குவாதங்களில் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம். வீண் வார்த்தைகளை விடுவது, ஃபோனில் யாருக்கூடையாவது மன வருத்தம் ஏற்படுற மாதிரி பேசுகிறதோ அல்லது நேரில் பேசுகிறதோ இந்த நேரத்தில் செய்யவே செய்யாதீங்க. அதே போல் இந்த நேரத்தில் கடன் வாங்காதீங்க, நகையை போய் அடமானத்தில் வைக்காதீங்க. இப்போ நம்ம பார்த்தோம்ல, அதுக்கு எல்லாம் ஆப்போசிட்டாக இதில். அதை மாதிரி ஹாஸ்பிட்டல் அன்னைக்கு போகிறது, இந்த நேரத்தில் போய் மருந்து மாத்திரை வாங்குறது, அதெல்லாம் செய்யாதீங்க. சில பேர் உடனே கேட்பாங்க, எமர்ஜென்சினா போய் தானங்க ஆகணும். ஏங்க எமர்ஜென்சினா போய் தான் ஆகணும், அது வேற வழியே கிடையாது. போனாதான் உயிரை காப்பாற்ற முடியும். இப்போ ரெகுலர் செக்கப் போகிறவங்க சும்மா இந்த டெஸ்டெல்லாம் இன்னைக்கு எடுக்கலான்னு பார்க்குறேன் அப்படின்ட்டு சில பேர் பிளான் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை அன்றைய தினம் நீங்கள் செய்யாதீங்க. அதே மாதிரி கோர்ட்டுக்கு போகிறது, வழக்குகளில் போயிட்டு கம்ப்ளைண்ட், போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் தரது, இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் அந்த நாளில் எக்காரணம் கொண்டும் செய்யாதீங்க. சரிங்க, இந்த திரிபுஷ்கர யோகம்னு சொல்கிறீங்க, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளான விஷயம், நீங்கள் கூகுளில் போட்டாலே வந்துடும். கண்டுபிடிக்காத விஷயம்லாம் இது கிடையவே கிடையாது, கண்டுபிடிக்க முடியாத விஷயம்லாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம், ஒரு குறிப்பிட்ட திதி, இது மூன்றும் சேர்ந்து வரும்போது அந்த மூன்று சேர்ந்து வருது இல்லையா, அதனால தான் த்ரீ புஷ்கர யோகம் அப்படின்னு நம்ம இதை அழைக்கிறோம். ஸோ இதுதாங்க மெயினாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள். இதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. இப்போ என்ன நாள் என்ன நேரம் வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தங்கம் வாங்கணும், தங்கம் சேரணும்னு நினைக்கிறவங்க ஓம் ஸ்வர்ணலக்ஷ்மியே போற்றி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எல்லாருமே டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஸோ எல்லாருமே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. Saturday 13th September 13/9/2025, 13/9/2025 இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு திரிபுஷ்கர யோகம் அந்த நாள் தான். கிருத்திகை நட்சத்திரம், சப்தமி, கிருஷ்ண சப்தமி திதி மற்றும் சனிக்கிழமை. நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில 7:23 மணி முதல் 10:11 மணி வரை இருக்கின்றது. ஸோ 10 மணிக்கு தான் கடையெல்லாம் திறப்பாங்க. நீங்கள் முன்கூட்டியே போயிட்டு நகையை சூஸ் பண்ணி வச்சுட்டு அந்த நேரத்தில் நீங்கள் பில் போட்டு நகையை வாங்குறதுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுடைய சௌகரியம் எப்படியோ அப்படி வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் மிகச்சரியான நேரம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.
ஏற்கனவே நம்முடைய சேனல்ல தங்க நகைகள் சேருவதற்கு நாம் என்னென்ன எளிமையான வழிபாடுகள் வீட்டில இருந்தே செய்யலாம் அப்படிங்கிறத பல முறை உங்ககிட்ட நான் பகிர்ந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாம தோஷங்களிலேயே ஒரு முக்கியமான தோஷம் பெண்களுக்கெல்லாம் பல பெண்கள் இதனால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது என்ன தோஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சொர்ண தோஷம். தங்க நகைகள் சில பேர்கிட்ட சேரவே சேராது. எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க பணத்தை சேர்த்து வச்சு ஒரு நகை வாங்கினாலும் அந்த நகையை போட்டு பார்க்கக்கூடிய ஒரு யோகம் அவங்களுக்கு இருக்காது. அந்த நகை உடனடியாக அடமானத்துக்கு போயிடும், இல்லைன்னா தொலைஞ்சு போயிடும், இல்லைன்னா அதை விற்பதற்கான ஒரு சூழல் ஏற்படுத்தும். எப்படியாவது ஒரு வகையில் அந்த நகையை அவங்களால ஆசை தீர அவங்களுக்கோ அவங்களுடைய பெண்களுக்கோ அதை போட்டு பார்க்க முடியாது. இந்த சொர்ண தோஷம் ஏன் ஏற்படுது, நான் என்னென்ன தவறுகள்லாம், முக்கியமாக என்ன தவறுகள் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த ஒரு பதிவில் ஒரு சின்ன குறிப்பு உங்களுக்கு. தங்க நகைகள் அதிகம் சேரவும் அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகள் சீக்கிரமாக வீட்டுக்கு வரவும் நாம் செய்ய வேண்டிய ஒரு சின்ன எளிய வழிபாடு. தினம்தோறும் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது, அசைவம்லாம் சாப்பிடாம எந்தவித தீட்டும் இல்லாத போது நீங்கள் பூஜையில போய் விளக்கேத்துறீங்க இல்லை, அன்னைக்கு மட்டும் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். ஜஸ்ட்டு நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி இருக்கும், அதை உங்கள் நெற்றியில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பொட்டு வச்சுருப்பீங்க, அதற்கு மேலே நீங்கள் கொஞ்சம் வச்சுக்கிட்டு இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் 27 முறை உச்சரிங்க. ஒன்றுமே இல்லைங்க. ஓம் ஸ்ரீம், ஓம் ஸ்ரீம், ஓம் ஸ்ரீம் இரண்டுமே மிக மிக சக்தி வாய்ந்த பீஜ மந்திரங்கள். ஓம் அப்படிங்கிறது பிரணவ மந்திரம், ஸ்ரீம் அப்படிங்கிறது செல்வ செழிப்பை ஈர்ப்பதற்கான மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இதை மட்டும் நீங்கள் 27 முறை எப்பெல்லாம் நீங்கள் சுத்தபத்தமாக இருந்து நீங்கள் வந்து பூஜை அறைக்கு போறீங்களோ அப்போ எல்லாமே இதை நீங்கள் உச்சரிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.